அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆரோக்கியமாக உண்டால் நோயின்றி வாழலாம். இன்றைய ஆரோக்கியத்திற்காக நாம் தவிர்க்க வேண்டியது மதுபான கடைகள். தமிழ்நாட்டில் மதுவிலக்கை ரத்து செய்தது அன்றைய முதலமைச்சர்கள் கருணாநிதியா mgr ஆ? தமிழ்நாட்டில் உள்ள மொத்த TASMAC கடைகள் எத்தனை? இதில் எத்தனை கடைகள் மூடப்பட்டுள்ளன? TASMAC கடைகள் மூலம் அரசுக்கு கிடைக்கும் ஆண்டு வருமானம் எவ்வளவு? மதுவினால் தற்கொலை, விபத்து, உடல்நல பாதிப்பு மூலமாக மரணமடைந்தோர் எண்ணிக்கை எவ்வளவு? தமிழ்நாட்டில் மது பிரியர்கள் எத்தனை பேர்? தமிழ்நாட்டில் மதுவிலக்கு கொள்கையை அறிமுகப்படுத்தியது யார்? அதிமுக, திமுக ஏன் இரண்டு கட்சிகளுமே மதுவிலக்கை கொண்டு வரவில்லை? உங்களின் அனைத்து விதமான கேள்விகளுக்கும் இந்த காணொளி பதில் சொல்லும். வாருங்கள் நண்பர்களே. சுதந்திர போராட்டம் தீவிரமடைந்த காலம் அது. மதுவிலக்கு காந்தியடியின் முக்கிய கொள்கையாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு அன்றைய மதராஸ் மாகாண முதல்வராக இருந்த ராஜாஜி முதன் முதலில் மதுவிலக்கை அறிமுகப்படுத்தினார். பின்னர் படிப்படியாக சித்தூர், கடப்பா, வடசென்னை, ஆற்காடு போன்ற மாவட்டங்களிலும் மதுவிலக்கை கொண்டு வந்தார். சுமார் முப்பத்தெட்டு ஆண்டுகள் கழித்து அன்றைய முதல்வர் கருணாநிதி அவர்களால் மீண்டும் மதுவிலக்கு ரத்து செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்றாம் ஆண்டு மதுபானம் மீண்டும் தலையெடுக்க தொடங்கியது. காரணம், தமிழ்நாட்டின் நிதிநிலை சரியில்லை, அதை சரி செய்யவே மதுவிலக்கு ரத்து என்றார். மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு மதுவிலக்கு கொண்டு வரப்பட்டது. பின்பு மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அன்றைய முதலமைச்சர் mgr அவர்களால் நான்கு ஆண்டுகள் மட்டுமே மதுவிலக்கு ரத்து செய்யப்பட்டது. எனவே கள்ளச்சாராயம் தலையெடுக்க பல உயிர்கள் மடிகிறது என்று கூறி மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்றாம் ஆண்டு மதுவிலக்கு ரத்து செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு mgr அவர்களால் தமிழ்நாடு ஸ்டேட் மார்க்கெட்டிங் கார்ப்பரேஷன், அதாவது TASMAC அறிமுகம் செய்யப்பட்டது. எனவே மொத்த மதுபான விற்பனையும் அரசு கட்டுப்பாட்டுக்குள் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதாம் ஆண்டு கருணாநிதி அவர்களால் TASMAC கை கலைத்து டாஸ்கோ, அதாவது தமிழ்நாடு ஸ்பிரிட் கார்ப்பரேஷன் என்பதை அறிமுகப்படுத்தினார். டாஸ்கோவில் சில பல கலப்படங்கள் இருந்ததால் பல உயிர்கள் போனது. எனவே டாஸ்கோ கைவிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்றில் ஜெயலலிதா அவர்களால் வெளிநாட்டு பானங்களை விஸ்கி, ரம், பீர், பிராண்டிகளான அனைத்துக்கும் உரிமம் பெற்று விற்பனை செய்யப்பட்டது. ரெண்டாயிரத்தி மூன்றில் மீண்டும் TASMAC கை அரசே நேரடியாக விற்பனை செய்தது. எனவே மதுவின் மீது அரசு விதிக்கும் வரி, பார் உரிமையத்தை தனியாருக்கு ஏலம் விடுவதால் பெறும் பணம் என பெரும் தொகை ஆண்டுக்கு வருமானமாக கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் ஆண்டுக்கு நூற்றி எண்பத்தி மூன்று கோடியாக இருந்த வருமானம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இருபத்தி ஒன்றாயிரம் கோடியாக மாறியது.
ரெண்டாயிரத்தி இருபதில் முப்பத்தொம்பதாயிரம் கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நாற்பத்தி நாலாயிரம் கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாற்பத்தி ஐயாயிரம் கோடி. அது மட்டும் இல்லாது ஒரு நாளைக்கு நூற்றம்பது கோடி விற்பனையும், தீபாவளி, பொங்கல், நியூ இயர் இதற்கு மட்டும் நானூற்றி அறுபது கோடியாகவும் விற்பனையாகிறது. ஆண்டுக்கு மட்டும் நாற்பத்தையாயிரம் கோடி வருமானம் தரும் TASMAC கை எப்படி இந்த அரசு மூடும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். ஐயாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொம்போது TASMAC கடைகளில் ஐநூறு கடைகளை முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களால் மூடப்பட்டது. மீதி நாலாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தொம்போது மதுக்கடைகள் உள்ளன. வெறும் ஐநூறு கடைகளை மூடுவதால் இது சரியாகிவிடுமா? கேடுகெட்ட மதுவினால் மட்டும் ஆண்டுக்கு முப்பது லட்சம் பேர் இறக்கின்றார்கள். இதில் பதினெட்டு சதவீதம் பேர் தற்கொலை, இருபத்தேழு சதவீதம் பேர் விபத்து, நாற்பத்தெட்டு சதவீதம் பேர் கல்லீரல் பாதிப்பு, இருபத்தாறு சதவீதம் பேர் வாய் புற்றுநோய், இருபத்தாறு சதவீதம் பேர் கணையம், இருபது சதவீதம் பேர் காசநோய், ஏழு சதவீதம் இதய பிரச்சனை, ஐந்து சதவீதம் மார்பக புற்றுநோய் மற்றும் நரம்பு தளர்ச்சியால் பாதிக்கப்படுகின்றனர். தமிழ்நாட்டில் மட்டும் பதினாலு புள்ளி இரண்டு சதவீதம் மது அருந்துபவர்கள் உள்ளனர். நிலை தொடர்ந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தமிழ்நாட்டின் இளைஞர்கள் நிலைமை மோசமாக இருக்கும் என ஆய்வுகள் கூறுகின்றன. அரசு வருமானத்தை எதிர்பார்ப்பதால் எந்த ஒரு அரசும் TASMAC கை மூடப்போவதில்லை. நம் எதிர்கால சந்ததிகளை கருத்தில் கொண்டு மது அருந்துவதை தவிர்ப்போம், முன்னேற்ற பாதையில் நடப்போம். உனக்கு நீயே யமன் என்பதை உணர்ந்து செயல்படு. நன்றி நண்பர்களே.